வணக்கம் மக்களே. அதாவது மக்களே, நம்ம குடும்பத்தில் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இறந்து போயிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவங்க வீட்டுக்கு போய் மாலை மரியாதையெல்லாம் செலுத்திட்டு கும்பிட்டு வருவோம். இதுதானே எல்லாருடைய வழக்கம், தமிழர்களோட வழக்கம் இதான், கரெக்டாக? யாராவது ஒருத்தவங்க இறந்தக்கப்புறம் முப்பது நாள் கழித்து அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னா ஃபோர் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு அதுக்கப்புறம் அவங்கள போய் பார்த்து பேசுவோமா? கேட்கவே எவ்வளோ கேவலமாக, முட்டாள்தனமாக, அயோக்கியத்தனமாக, முள்ளமாரித்தனமாக இருக்குது. கேட்கவே அப்படி இருக்குது. இதை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கு பாருங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு உதவாக்கரை கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. அந்த கட்சியோட தலைவர் உதவாக்கரை முட்டாள் லூசு விஜய் அவர்கள் இந்த காரியத்தை ப பண்ணியிருக்காரு. அதாவது கரூரில் வந்து நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. அவங்களோட குடும்பத்தெல்லாம் வந்து நேரில் போய் பார்ப்பார் விஜய் அப்படின்னு நானும் எதிர்பார்த்தேன். சரி, டிலே ஆகுது டிலே ஆகுது டிலே ஆகுது, பரவாயில்ல, ஏதாவது ஒரு போய் பார்க்கணும். பார்க்கலன்னா அந்த அரசியலே அந்த அர அரசியல் எதிர்காலமே முடிஞ்சு போச்சு பார்க்கலன்னா. சரி பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இதை எதிர்பார்க்கல. ம் அதாவது கரூர்லேருந்து சென்னைக்கு கூட்டின்னு வந்து தங்க வச்சு இவர் போய் இப்போ நீ அவ்வளோ பெரிய புடுங்கியா? ம் நீ யார் முதல்ல? எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் இது. இந்த எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் உலகத்தில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி பண்ண மாட்டான். எவ்வளோ கேவலமான புத்தி பேதலித்த லூஸ் மோஷன் மாதிரி ஒரு விஷயம், கேவலமான அசிங்கமான நாத்தம் பிடிச்ச ஆய் விஷயம். என்னடா கேவலமா என்ன இதுக்கு ஃபயர் விட்றாங்க. அண்ணன் இதை பண்ண போறாரு, அண்ணன் தளபதி வந்த தளபதி அவரை மாதிரி மனிதநேயம் மிக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் அப்படியே போடுறாங்க போஸ்டா. உதவாக்கார குண்டிங்க வாயில் அசிங்கமாக வருது, அவ்வளோ கோவம் வருது. எவ்வளோ முட்டாள்தனமான விஷயம், எவ்வளோ பெரிய பேட் எக்ஸாம்பிள் இது பாலிடிக்ஸில். இதெல்லாம் யார் விஜய் அவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல. இந்த உதவாக்கார ஆதவ அர்ஜுனாவா, இல்லை இந்த மொல்லை மாதிரி இருக்கானே புசி ஆனந்த் புசி ஆனந்தா, இல்லை அண்டர்டேக்கர், இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அப்படியே தோண்டி மண்ணை தோண்டி உள்ளே போய் பொஞ்சிக்கிட்டானே ராஜமோகனா, யாரா சொல்லி கொடுங்குறீங்க? விஜய்க்கு எழுத படிக்க தான் தெரியாதுன்னு பார்த்தா சுய அறிவும் கிடையாது, மனித மனுஷனே கிடையாது போல, யோசிக்கிற திறனே கிடையாது போல விஜய்க்கு.
என்ன பழக்கம் இது? எவ்வளோ கேவலம். ஐயோ, இவங்களை சொ இவங்களை பற்றி நான் கத்தி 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 என்ன பிரயோஜனம்னே தெரியல. யார் சொல்கிறதும் கேட்க மாட்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் விமர்சகர்களும் அசிங்க அசிங்கமாக திட்டி பார்த்துட்டாங்க. ஐயோ திருந்தியா நீ, அரசியல் பண்ணியானா நீ வேற எதோ எதேதோ பண்ணிட்டு இருக்க அசிங்க அசிங்கமாக. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்லதே கிடையாது. எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், விஜய்க்கு செவிடாய் விட்டது. நானும் மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை வந்து நான் பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே குடும்பத்தில் செத்தவங்க எல்லாரும் வந்து ரொம்ப சோகத்தில் இருப்பாங்க, எதுக்கு தேவையில்லாம நம்ம அவங்கள விமர்சிச்சுட்டு அப்படின்னு சொல்லி விட்டேங்க. விஜய் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காருல்ல, இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற குடும்பத்தினர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் நியூஸ் சேனல்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ பேட்டி எடுக்கிறப்போ கேட்குறாங்க, விஜயை பற்றி உங்கள் கருத்து என்ன, அவர் தப்பு பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டதுக்கு, அவர் தப்பே பண்ணலங்க, அவர் ரொம்ப பாவங்க, அவருக்கு என்னங்க தெரியும் பாவம், அவர் பார்க்குற கிட்ட பார்க்குற பாக்கியம்லாம் யாருக்கு கிடைக்கும், ம் எங்களுக்கு கிடச்சிருக்கு, ஆனால் என்ன நாங்கள் வந்து என் குழந்தைய பலியாக கொடுத்துட்டோம் அதுக்கு அப்படின்னு. ஒரு குழந்தைய பெத்த தாய் இந்த மாதிரி சொல்லுது. அவங்க மட்டும் இல்லை, அவன் போய் நியூஸில் கேட்ட கேள்வி எல்லாருமே அதே தான் சொல்கிறாங்க. அவர் பாவம், நாங்கள் அவர் பார்க்க அவர் பார்க்குறதுல எவ்வளோ பெரிய பாக்கியம், நாங்கள் கொடுத்து வச்சவங்க, இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, அது வேறு விஷயம், அதனால கூட பே பேசியிருக்கலாம். அவர் வரணுங்க, அவர் வரணும், என் புள்ள அவருக்காக தான் போய் செத்தான், அப்போ அவர் வரணும்ல அப்படின்னு. இவ்வளோ முட்டாள்தனமான ஒரு சமூகத்தை வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்றப்போ எனக்கு வயிறு எரியுது. எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. ம் அந்த அயோக்கிய நாய் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு புறம்போக்கு நாய் எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் சென்னையிலேருந்து கிளம்புறான் புறம்போக்கு நாய். அந்த நாயால் தான் அவன் புள்ள செத்து போயிருக்கான். அந்த நாய்க்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி பேசுறீங்கன்னா எவ்வளோ கேவலமான சமூகம். அதுக்கு ஃபயர் விடுற நாய்ங்க என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள் மக்களே, சொல்லுங்கள் என்னன்னு சொல்கிறது? சரி, அதை கூட விடுங்க. அதுக்கப்புறம் இப்போது நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போய் இறந்துட்டாங்க. அது காரணமான ஒரு தலைவன் வந்து பார்க்கணும், நாய் வரல, ஆள் அமுச்சு விட்றான், நீங்கள் வாங்க சென்னைக்கு வாங்க நான் உங்களை பார்க்குறேன்னு. அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறீங்களே, எவ்வளோ கேவலம், எவ்வளோ கேவலமான ஒரு மனநிலை அது. மயிறு நீ வாடா அப்படின்னு சொல்லணும்ல. ஒருத்த நீ வந்து ஒன்னாதான்டா என் பையன் செத்தான், என் பொண்ணு செத்தா, என் மனைவி செத்தா, நீ தாண்டா வரணும் மயிறு, நான் ஏன்டா வரணும் நீங்கள் கேட்கணும்ல.
என்னன்னு சொல்கிறது? அவ்வளோ கேவலமான, முட்டாள்தனமான, சுய அறிவு இல்லாத, தன்மானம் இல்லாத ஒரு கும்பலை நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் அரசியல் சொல்லி கொடுக்கறதே இல்லை. ம் நம்ம அவ்வளோ அரசியல் மையப்படுத்தாமல் வச்சுருக்கோம் மக்களை. இதுலேருந்தே தெரியுது விஜய் அவர்கள் என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியல. ம் அதாவது இப்போ அந்த மீட்டிங் நடந்துச்சுல மாமல்லபுரத்தில், ஃபோர் ஸ்டார் ஹோட்டல், ப்ரெஸ் யாருமே அலௌட் கிடையாது, நோ ப்ரெஸ், கிட்ட எவனுமே கிடையாது. இப்போ மட்டும் எப்படி சார்? ம் இப்போ வந்து நீங்கள் அப்படியே கூட்டமே இல்லாமல் பார்த்துப்பீங்க இல்லை? எனக்கு புரியல. ம் இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே மறைஞ்சின்லாம் போனது கிடையாதா? மெரினா மெரினா பீச்சுக்கு போயிருக்கீங்க ப்ரொட்டஸ்ட்டுக்கு, அனிதா அவர்கள் இறந்தப்போ போனீங்க. ஏன் அதே மாதிரி முகமுடி போட்டு ஏதோ இதோ பாருங்க, இந்த மாதிரி முகமுடி போட்டு போயிட்டு வாங்க கரூருக்கு. என்னையா ஆச்சு உனக்கு விஜய்? ஆ பைத்தியம் முடிச்சு போச்சா? லூஸ் ஆயிட்டியா? என்ன பழக்கம் இது? அவர் வெளியே வந்தால், விஜய் வெளியே வந்தால் அவர் உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பு, நிறைய கூட்டம் சேர்ந்துரும், அதனால திருப்பி இது மாதிரி நடந்துரும் அப்படி இப்படின்னு. ஓட்டு பிச்சை எடுக்க வருவல்ல, என் வீட்டுக்கு வந்து எல்லார் வீட்டுக்கும் பிச்சை எடுப்பல, ஓட்டு பிச்சை, அப்போ எப்படி வருவ? அப்போ கூட்டம் சேராதா? ஆ சொல்லு, அப்போ எப்படி வருவ? சென்னை மாவட்டத்தில் யார் வந்து மாவட்ட செயலாளர் உங்கள் கட்சியில்? செங்கல்பட்டில் யார்? திருவள்ளூரில் யார்? காஞ்சிபுரத்தில் யார்? போ கரூரில் யார்? ஒருத்த எல்லாத்துலேயும் நீயே தான் போய் நிற்ப. யார் மாவட்ட செயலாளர்? ம் எனக்கு புரியல. நீ வெளியே வர மாட்ட, உன்னை நாங்கள் சிஎம் ஆக்கணும், எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, எங்கள் வீட்டில் தண்ணி வந்துருச்சு, குழால தண்ணி வரல, ரோடு போடலன்னா நீ என்ன பண்ணுவ? ஐயோ நான் வெளியே வர மாட்டேன், நான் வெளியே வந்தால் கூட்டம் சேர்ந்துடும், செத்துருவாங்க. ஆ அதான் நான் வெளியே வர மாட்டேன், மக்கள் பிரச்சனை, ஐயோ ஐயோ நான் வெளியே வந்தால் மக்கள் செத்துருவாங்க, அப்புறம் என்ன, மக்களை தண்ணி இல்லாமல் இருக்கலாம், உயிர் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்குள்ளேயே இருந்துப்ப. ஒருத்த உனக்கு நான் நாங்கள் நம்பி உனக்கு ஓட்டு போடணுமாடா மயிறு? ஆ இவர் கரூருக்கு போகிறதுக்கு போலீஸ்க்கு வந்து அஞ்சு இது கொடுக்குறாரு. இந்த அஞ்சு அப்ஜெக்டிவ்ஸ், இந்த அஞ்சு விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு. அதாவது முதல் விஷயம் ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் கிளியரன்ஸாக, ஒருத்தர் இருக்கக்கூடாது என்னை சுற்றி. அதாவது இந்த பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்லாம் வரப்போ அந்த செக்யூரிட்டி ப்ரோட்டோக்காலுக்காக கொடுப்பாங்க. நீ என்ன அவ்வளோ பெரிய புடுங்கியா? ஒன் நீ உனக்கு பிச்சை போட்டு உன் படத்துக்கு பிச்சை போட்டு காசு நான் கொடுத்து படம் பார்த்தனால தான் நீ போலீஸ் வர மயிரே. நீ என்ன வராதன்னு சொல்கிற? அப்படியே மீறி வந்தாலும் கேஸ் போடலான்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்க நீ.
ம் எவ்வளோ கோவம் வரும். இது கூட இந்த அறிவு மயிர் கூட இல்லாமல் இவனுக்கு வந்து ஃபேன்ஸ். ஐயோ அண்ணன் அண்ணன், ஒரு மயிரும் பண்ண மாட்டான் உங்கள் அண்ணன் உனக்கு. சொல்லுவான் அண்ணன் அண்ணன்னு. உன் குடும்பத்தை நீ தான் பார்க்கணும், உங்கள் அக்கா தங்கச்சி நீ தான் பார்க்கணும், உன் தம்பியை நீ தான் பார்க்கணும், உங்கள் அம்மா அப்பாவை நீ தான் பார்க்கணும்டா மயிறு. போய் அதை பாரு. அவன் க அவன் கடை அவன் கணக்கில் கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. ம் அவனுக்கு உன்னை பற்றி ஒரு மயிர் அக்கறையும் கிடையாது. நான் அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். கேட்டால் கேளு, கேட்காட்டி நாசமாக போ. எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு ஒரு லாசம் கிடையாது. நான் என் வேலையை பார்த்து நான் நிம்மதியாக இருக்க போகிறேன். தமிழ்நாட்டுக்கு நான் நாசமாகக்கூடாதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். நாசமாகாது, விட மாட்டோம் நாங்கள். இந்த மாதிரி புற புறம்போக்கு பொறுக்கி நாய்ங்கெல்லாம் நாங்கள் உள்ளே விட மாட்டோம். சட்டியை கழட்டி தூக்கி அடித்து ஓட விடுவோம் பாரு, வெயிட் அண்ட் see. இந்த நாய் உள்ளே வந்தானா, சப்போஸ் விஜய் அவர்கள் உள்ளே வந்தால் நான் சுடுகாடாக மாறிவிடும் தமிழ்நாடு, மாறிவிடும். அரசியல் தெரியாத ஒரு நாய் உள்ளே வந்து அரசியல் பண்ணால் என்ன ஆகுன்றதுக்கு சாட்சி தான் கரூர். நாற்பத்தோரு உயிர்கள் பலி. இதே நாய், இதே கூட்டம் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் இந்த தானோஸ் இப்படின்னு பண்ண உடனே ஏர்த்தில் அப்படியே ஆஃப் ஆஃப் the population காலி ஆகலாம். அந்த மாதிரி ஆஃப் ஆஃப் the population தமிழ்நாட்டில் காலி ஆயிரும். சத்தியம் நடக்கும். அவ்வளோதான் மக்களே. கொஞ்சம் நிறையா கெட்ட வார்த்தை பேசி பேசியிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப கோவத்தில் இருந்தனால. ஆனால் இதை பேசி தான் ஆகணும் இல்லை, அப்போ தான் அந்த இன்டென்சிட்டி உங்களுக்கு புரியும். நம்மளும் சும்மா அப்படியே காமெடி பண்ணிட்டே போனால் எந்தெந்த விஷயத்தை காமெடி பண்ணணும், எந்தெந்த விஷயத்தை சீரியஸாக பேசணுன்ற அறிவு வேணும். இதே மாதிரி விட்டிங்கன்னா எவ்வளோ இந்த மாதிரி கேவலமான ஒரு அரசியலை பண்ணி மக்களோட மனசை அப்படியே குழப்பி ஏதாவது பண்ணி விட்ருவான். இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் நிகழ்ந்தது கிடையாது. இதான் முதல் முறை. இனிமேல் நிகழும். ஏன்னா இருக்க போகிறான்ல இவன் அரசியலில், என்ன ஆக போகுதுன்றது வெயிட் அண்ட் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாருங்களேன். தெருவில் இறங்கி வந்து நான் மக்களை பார்த்தாலே எனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிற ஒரு நாய்க்கிட்ட நீங்கள் எப்படி பொறுப்பு கொடுப்பீங்க? ஐயோ மக்கள்கிட்ட வந்து எனக்கு பயமாக இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ஆயிரும், எனக்கு ஏதாவது ஆயிரும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கிட்ட எப்படி இங்கே பொறுப்பை கொடுப்பீங்க சொல்லுங்கள். சரி, அவன் தான் வரல, கட்சியே அப்படிதாங்க இருக்கு. ஒருத்தன் போலங்க அங்கே. அதை வச்சு நான் போனானா, புஸ்ஸி ஆனந்த் போனானா, ராஜ்மோகன் போனானா, ஒரு நாய் போல. கட்சியே அப்படிதான். பார்த்து முடிவு பண்ணுங்க. மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.